கைஸ், நம்ம லோகேஷ் கனகராஜோட அடுத்த படத்தை எல்லாருமே எதிர்பார்த்துக்கிறாங்க. அதுலேயும் வந்து லோகேஷ் கனகராஜ் சாரோட தீவிர ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக வந்து அந்த படத்தோட அப்டேட் எதிர்பார்த்துக்கிறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம LokeshKanagaraj வந்து இந்த படத்தில் நடிக்கிறது ஒரு வெறித்தனமான சம்பவமாக இருக்கும். ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம LokeshKanagaraj வந்து பயங்கரமாக வந்து உடம்பு இறக்கியிருக்காரு, கெட்டப்பையும் வந்து பயங்கரமாக மாற்றிருக்காரு. ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் தான் ப்ரொடக்ஷன் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த நிலைமையில இப்போ பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ட்ராப் பேக் அப்புறமா கலாநிதி மாறன் அண்டு நம்ம LokeshKanagaraj ரெண்டு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஷேர் பண்ணி விட்டு வராங்க. ஸோ அதனால நம்ம கலாநிதி மாறன் என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோகேஷ் கனகராஜை நான் வச்சு ப்ரொடக்ஷன் பண்ணல அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காரு. பட் இந்த படத்தை LokeshKanagaraj வந்து ப்ரொடக்ஷன் நம்ம கலாநிதி மாறன் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணல அப்படின்னா யார் ப்ரொடக்ஷன் பண்ணுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் வந்து நம்ம LokeshKanagaraj என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, பென்ஸ் படத்தை வந்து நான் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறேன், பென்ஸ் படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி இந்த படத்தையும் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரே முடிவு பண்ணிட்டாராமா. ஸோ அவரோட ஜி ஸ்குவாட் அந்த கம்பெனிலேயே பார்த்தீங்கன்னா இந்த படமும் உருவாகும், நம்ம LokeshKanagaraj நடிக்கிற படம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பட் என்னதான் இருந்தாலும் நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு பெரிய அளவில் வாய்ப்பு கொடுத்த சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அவங்க பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிறாங்க. இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுதா, LokeshKanagaraj சன் பிக்சர்ஸே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், யார் நம்ம LokeshKanagaraj வச்சு எடுத்தால் ப்ரொடக்ஷன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜி ஸ்குவாடே பண்ணிக்கிட்டுமா இல்லை வந்து சன் பிக்சர்ஸ் எடுத்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத. சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.